வாங்க அன்பு ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள் குறிப்பாக நமக்கு ஜனவரி 21 வரை வாரத்திற்கான ராசி பலன்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு இதுவரை இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி ஒரு மன நிம்மதியான சூழ்நிலை உருவாகும். அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட மற்றவர்கள் ஆலோசனை கேட்கிற காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் ஆடை நகைகள் வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் இருக்கவங்களா இந்த கால நேரத்தை பொறுத்தவரைக்கும் உங்ககிட்ட ஒரு யோசனை கேட்டு தான் செயல்பட போகிறாங்க அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பாக இந்த கால நேரத்தில் உங்களுக்கு பார்க்கப்படுற வேலை. ரிஷபத்தை பொறுத்தவரை கார்த்திகை 2, 3, 4 பாதம், ரோகிணி மிருகசீரிசம் 1, 2 பாதம் அப்படின்னு நட்சத்திரங்கள் இருக்க வேலை. உங்களுக்கான கிரக நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன வாக்கு குடும்பஸ்தானத்தில் குரு வக்கிரமாக, சுகஸ்தானத்தில் கேது, அஷ்டமஸ்தானத்தில் சூரியன், சுக்கிரன் உங்கள் ராசியின் அதிபதியான சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் செவ்வாய் புதன், தொழில்ஸ்தானத்தில் சனி ராகு என கிரக நிலைகள் உள்ளன. இப்படி உங்களுக்கான கிரக நிலைகள் உள்ள வேளையில உங்களுக்கான பொது பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, நட்சத்திர பலன்கள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே விரிவாக பார்க்கலாம். இதே போல ராசி பலன்கள், தினப்பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள்லாம் உடனுக்குடனே உங்க வீட்டிலேருந்தே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. பொது பலன்களை பொறுத்தவரை இதுவரை உங்களுக்கு இருந்த மனம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு ஒரு மன தெளிவு பிறக்கும். அந்த மன தெளிவின் காரணமாக நீங்கள் வந்து எல்லா காரியங்களையும் சிறப்பாக செயல்படுவீங்க. இதுவரை நீங்கள் வந்து மற்றவங்ககிட்ட ஆலோசனை கேட்டிருப்பீங்க. ஆனால் இந்த கால நேரத்தில் மற்றவர்கள் உங்ககிட்ட ஆலோசனை கேட்டு செயல்பட வேண்டிய காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக உங்களுக்கு வந்து பண வரத்து அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதை சார்ந்து ஆடை அணிகள் பொன்னா பொருளாக வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது. இதுவரை உங்கள் குடும்பத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் உண்டாக்கணும் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இப்போ வந்து ஆலோசனை கேட்டு நடக்க வேண்டிய காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். மனதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இந்த கால நேரம் நிம்மதியாகவும் திருப்தி அளிக்கும் விதமாகவும் இருக்கும். இந்த கால நேரத்தை பொறுத்தவரை நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனைகள் வந்து முன்பே நீங்க இருக்கும். அந்த பிரச்சனைகள் நீங்கிறது மட்டும் இல்லாமல் இந்த கால நேரத்தில் அன்பும் ஆதரவும் பண்பும் பாசமும் நீடிக்கிறதுக்கான பெருகிறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். பிள்ளைகளை பொறுத்தவரை அவங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க. இப்படி தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்குறப்ப அவங்களோட ரொம்பவே மகிழ்ச்சியாக காணப்படுவாங்க இந்த கால நேரத்தில். இந்த கால நேரத்தை பொறுத்தவரை உங்கள் பிள்ளைகள் இப்படி மகிழ்ச்சியாக இருக்க வேலையில் விருந்தினர்கள் வருகை அதிகமாக இருக்கும். இந்த விருந்தினர்கள் வருகை அதிகமாக இருக்கிறதுனால உங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அதை சார்ந்த செலவுகள் அதிகமாக இருந்தாலும் உங்களுக்கு இன்பம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தந்தை வழியில் இருந்த, அதாவது உங்கள் தந்தை வழியில் குறிப்பாக வந்து தந்தை வழியில் இருந்த பூர்வீக சொத்துக்கள், அந்த பூர்வீக சொத்துக்கள் இதுவரை இருந்த பிரச்சனைகள் எல்லாம் முடிஞ்சு உங்களுக்கு சாதகமான போக்கும் உங்களுக்கு சாதகமான வந்து நிலைமையும் இப்போ வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. அந்த பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் நீங்கள் வந்து இந்த கால நேரத்தில் கையில் எடுங்க. அப்படி கையில் எடுக்கிறப்ப என்னாங்கன்னா அதை சார்ந்த பிரச்சனைகள் மோதல்கள் எல்லாம் நீங்கி உங்களுக்கு வெற்றிகளும் ஏற்றங்களும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தொழில் வியாபாரம் தொடர்பான செலவுகள் இந்த கால நேரத்தில் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் தொழில் வியாபாரம் ரெண்டுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த முதலீடுகள் செய்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை சிந்திச்சு செயல்பட வேண்டியது நல்லது. அதே போல் இப்படி வந்து சிந்திச்சு செயல்படுறப்போ உங்களுக்கு லாபமும் ஏற்றமும் இந்த கால நேரத்தில் அதிகமாக வரும் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும். இப்படி தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருக்க இல்லை, வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் நீங்கள் வந்து ஒரே ஒரு விஷயத்தை தான் இந்த கால நேரத்தில் கடைபிடிக்கணும். கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிங்க. அப்படி நிதானத்தை கடைபிடிக்கிறப்போ உங்கள் ஏற்றம் அப்படிங்கிறது இந்த கால நேரத்தில் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஒரு சில நேரங்களில் இந்த கால நேரத்தில் பொறுத்த வரைக்கும் உங்கள் கூட வேலை பார்க்குறவங்க கூட சண்டை சச்சரவுகள் ஒரு சில பேர் இல்லைங்க, கொஞ்சம் அதிகமான பேரோட வரதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாகவும் உங்களோட வேலைகளை சரியாக செஞ்சுக்கோங்க. இப்படியான சூழ்நிலை வரப்போ உங்களோட மேல் அதிகாரியோட அன்பும் ஆதரவும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. பெண்களை பொறுத்தவரை இந்த கால நேரத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணணும்னா சில காரியங்களில் வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி அடைறதுக்கு கொஞ்சம் விட்டு கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இப்படி உங்களுக்கு விட்டு கொடுக்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெற்றிகள் வர வேலையில் நீங்கள் மற்றவங்களுக்கு கூறுற அறிவுரைகள், அதே போல் அதை சார்ந்த விஷயங்கள், நீ இந்த ஒரு செயலை இப்படி செய்ய அப்படின்னு நீங்கள் சொல்கிறது அவங்களுக்கு கடைசியில் வெற்றிகளை பெற்று வந்து தரப்போகுது அப்படிங்கிறது தான் இன்னொரு முக்கியமான விஷயமா இருக்குது. கல்வி சார்ந்த விஷயங்கள்ல மாணவர்களை பொறுத்தவரை கொஞ்சம் கூடுதல் கவனத்தை செலுத்துங்க. அந்த கூடுதல் கவனம் மட்டுமே உங்களுக்கு இந்த கால நேரத்தில் வெற்றிகளை பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். இப்படி உங்களுக்கான பொது பலன்கள் இருக்க வேலை உங்களுக்கான பரிகாரங்களை பார்த்துட்டு உங்களுக்கான நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். பரிகாரங்களை பொறுத்தவரை இந்த கால நேரத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அம்மனின் சொரூபங்களை வணங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமியின் ரூபமான அம்மனை வணங்குறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு எல்லா வகையான நன்மைகளும் கிடைக்கும். நம்ம இங்கே சொன்ன சில பிரச்சனைகள், தடைகள், ஒரு சில வந்து மற்றவங்களோட வந்து இப்போ ஒரு மோதல் போக்குன்னு சொன்னோம் இல்லையா, அதெல்லாமே வந்து நீங்கிறதுக்கு இந்த அம்மன் தாயின் அருள் உங்களுக்கு தேவைப்படுது. அதனால அம்மனை வணங்க. அம்மனை வணங்குறப்போ உங்களுக்கு பிரச்சனைகள்லேருந்து விலகி நீங்கள் ஏற்றத்தையும் வாழ்க்கையில முன்னேற்றத்தையும் பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாம். இதனால் ஒட்டு மொத்தமாக நீங்கள் வந்து இந்த கால நேரத்தில் நிம்மதியாக இருக்கணும்னா நீங்கள் அம்மன் தாயை வணங்க. அம்மனின் அருளால் உங்களுக்கு வெற்றிகள் இந்த கால நேரத்தில் பெருசாக கிட்ட போகுது. இப்படி உங்களுக்கான விஷயங்களை பார்த்து உங்களுக்கான நம்ம வந்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. கார்த்திகை 2, 3, 4 பாதம். இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்கள் திறமையை மீறி நீங்கள் வந்து சிறப்பாக செயல்படுவீங்க. உங்கள் திறமையை மீறி சிறப்பாக செயல்படுறது மட்டும் இல்லாமல் அப்படி சிறப்பாக செயல்பட்டு பல காரியங்களில் வெற்றிகளையும் அடைய போறீங்க அப்படிங்கிறதா இந்த கால நேரத்தில் இன்னொரு சிறப்பாக பார்க்கப்படுது. உங்களோட மதிப்பு மரியாதை ரெண்டுமே கூடுறதுக்கான காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னேற்றம் காண வேண்டிய விஷயங்கள்ல வந்து நிறைய முன்னேற்றங்களும் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் மன தைரியம் இந்த கால நேரத்தில் சிறப்பாக இருக்கும். இந்த தைரியமான மனதானது உங்களுக்கு தெளிவான முடிவுகளையும் அதே போல வந்து அவசர நேரங்களில் சிறப்பான முடிவுகளையும் எடுக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இதன் காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விதமான நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்க போது, எதிர்ப்புகள் விலகும். அது மட்டும் இல்லாமல் எல்லா சூழ்நிலைகளையும் வந்து அனுசரித்து செல்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே வேளையில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீண் குழப்பங்கள் நீங்கி தடைப்பட்ட காரியங்கள் நீங்கும். உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள்ல இருந்தால் தடைகள் நீங்கி காரியங்கள் சிறப்பாக முடியறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. இருந்தாலும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பயணங்கள் செய்கிறப்போ கொஞ்சம் கவனமாக செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் வண்டி வாகனங்களில் போகிறப்போ உங்களுக்கு கூடுதல் கவனங்கள் தேவை. ஒரு சில நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தடுமாற்றங்கள் உண்டாகலாம். இந்த கால நேரத்தில் உங்களுக்கு பண வரத்து அப்படிங்கிறது சிறப்பாக காணப்பட்டாலும் ஒரு தாமதத்துக்கு அப்புறம் தான் இந்த பண வரத்து அப்படிங்கிறது இருக்கும். அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோகிணி நட்சத்திரம். ரோகிணி நட்சத்திரத்தை பொறுத்தவரை இந்த வாரம் தொழில் வியாபாரம் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சீரும் சிறப்புமா இருக்கும். தொழில் வியாபாரம் ரெண்டுமே சீரும் சிறப்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு தொழில் வியாபாரம் சார்ந்த விஷயங்கள்ல ஏற்றங்களும் அதே போல முன்னேற்றங்களும் அதிகமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் இதுவரை இல்லாத சிறப்பான லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் வியாபாரம் ரெண்டையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றத்துக்கு முக்கியமாக புதிய புதிய ஆர்டர்கள், அது மட்டும் இல்லாமல் புதிய நபர்களோட அறிமுகத்தால் உங்கள் தொழில் வியாபாரம் ரெண்டுமே விருத்தி அடைகிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. அரசு சார்ந்த துறைகள் வந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய உதவிகள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாமதத்தோடு தான் கிடைக்கும். எப்பவுமே அரசு சார்ந்த துறைகளில் இருக்க ஒரு விஷயம் நடக்குன்னா கொஞ்சம் கால நேரம் எடுத்துக்கும். இந்த கால நேரத்தில் உங்களுக்கு அது கொஞ்சம் அதிகமாக எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் நீங்கள் எதிர்பார்த்த இடமாற்றம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்கிறதுல இந்த எதிர்பார்த்த இடமாற்றம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வகையில் வந்து பண உயர்வாவோ இல்லை பதவி உயர்வோட வர்றதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் மிக மிக அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் இருக்கவங்களோட செயல்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளை உண்டாக்கலாம். அதே போல் இந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து வேறுபாடை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்குது. இந்த கால நேரத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கணவன் மனைவியிடையே வந்து பார்த்தீங்கன்னா வேற்றுமைகள் ஏற்பட்டு நீங்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுல பிள்ளைகள் விஷயத்துல கொஞ்சம் உங்களுக்கு கவனம் தேவை. அதே போல உங்களோட உடல் நலத்துல மட்டும் இல்லாம உங்க பெற்றோரோட உடல் நலத்துல இந்த கால நேரத்துல கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது ரொம்ப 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 அவசியமா இந்த கால நேரத்துல பார்க்கப்படுது. இதே வேளையில நம்ம வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிருகசீரிசம் 1, 2 பாதம். இந்த வாரம் எதையும் செய்யறதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு செயல்படுங்க. திட்டமிட்டு செயல்படுறப்ப அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான செயல்பாடுகள் மட்டும் இல்லாமல் அதில் நன்மைகளும் ஏற்றங்களும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. அதே போல் பயணங்கள் போகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கூடுதல் கவனங்களோட இருங்க. உங்கள் பொருட்கள் உடைமைகள் மேலே கொஞ்சம் கூடுதல் கவனங்களை வச்சுக்கோங்க. மாணவர்களை பொறுத்தவரை இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மனதை ஒருநிலைப்படுத்தி படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. அப்படி பண்ணுறப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு ஏற்றங்கள் வரும். இந்த கால நேரத்தில் உங்களுக்கான கவனச்சிதறல்கள் கொஞ்சம் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் அதெல்லாம் வந்து மனசில் வச்சுட்டு நீங்கள் செயல்பட வேண்டிய காலம் நேரம் இது அப்படின்னு சொல்லலாம். உங்கள் முன்னேற்றத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரம் ரெண்டு விஷயமே வந்து உங்களுக்கு உதவிகரமாகவும் லாபகரமாகவும் இருக்கும்னு சொல்லலாம். அதே போல் பண விஷயங்களை கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. பணம் சார்ந்த விஷயங்களை உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா உங்கள் கூட இருக்காங்க இல்லையா, அவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எந்த விஷயத்த சொல்கிற மாதிரி இருந்தாலும் அதற்கு ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிச்சுட்டு சொல்லுங்கள். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற விஷயத்த வெளியே கொண்டு போய் சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இந்த கால நேரத்தில் தொழில் வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விற்பனை அதிகரித்து லாபங்கள் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் மத்தியிலும் மட்டும் இல்லாமல் உங்கள் குடும்பத்தார் மத்தியில் உங்களோட பெயரும் புகழும் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பெற்றோர்கள் பார்த்தீங்கன்னா உங்களோட சொன்ன பேச்சுப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது உங்கள் குடும்பத்தில் இருக்க ஒட்டுமொத்த நபர்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கோட பேச்சை கேட்டு நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சூழலும் அதிகமாக இருக்கவில்லை. இதோட வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணொலியை முடிச்சுக்கிறோம். இதே போல் இன்னொரு காணொலியில் சந்திக்கிறோம். உங்களுக்கான தினப்பலன்கள், மாத பலன்கள், வார பலன்கள்லாம் நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. நன்றி, வணக்கம்.